வீட்டுல ஒரு சாமான் கூட இல்ல, எல்லா சாமானும் அழுக்கா இருக்குது. காப்பி போடலான்னு பார்த்தா ஒரு காப்பி குண்டா கூட இல்ல, ஒரு டம்ளர் கூட இல்ல. ரெண்டு பொம்பளை பசங்க வச்சிருந்தா பேரு, ஒரு சாமான் துலக்குறாங்களா, ஒரு வீடு பெருக்குறாங்களா, ஒரு துணி தேய்க்கிறாளுங்களா? எல்லா வேலையும் காலத்துக்கும் நான் தான் செய்யணும் போல இருக்குது இங்க. சாப்பிட்ட உடனே கையோட அந்த தட்டை கழுவி வைங்க, அந்த டம்ளர்லாம் கழுவி வைங்கன்னு சொல்றேன். எங்கன்னா காது குத்து வாங்குதுங்களா? சொல்லும் போது ஆ இருந்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே தான் கிடக்குது. சிங்க் ஃபுல்லாக ரொம்ப அப்படியே வழிஞ்சுன்னு கிடக்குது தெரியுமா? சிங்க்லேயே இடம் பத்தல. அதனால மொத்தத்தையும் வாரி அந்த போட்டு இந்த கிணத்துல தொலைக்க வேண்டியதாக இருக்குது. மடமுட இந்த சாமான் தொலைக்கி போட்டு ரெண்டு துணி தான் இருக்குது, துவச்சி காய வச்சுட்டு வச்சுக்கேன், ஒரு வேலை முடிஞ்சிடும். அந்த கோமதியா ராதிகா இருக்கிறாளுங்களே, அக்காங்க தான் பேரு. ஒரு நாளாவது ஒரு ஃபோன் பண்ணி என்னடி பண்ற, சாப்பிட்டியா, கொண்டியா, ஏதாவது ஒன்று கேட்கறாளுங்களா? ஒரு சித்தி பொண்ணு இப்படி தனியாக கஷ்டப்பட்டு கிடக்குறாள், லட்சுமின்னு ஒருத்தி இருக்கிறாள், நினப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனா ஆளை பார்த்தா மட்டும் அப்படியே நடிப்பாளுங்க. அப்படியே பாசம் இருக்கிற மாதிரியும் தங்கச்சி இல்லாத இருக்க மாட்டேன்ற மாதிரி நடிப்பாளுங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல வீட்டுல இருக்கிறாளுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா கும்மி அடிச்சு நல்லா குஜாலிச்சுன்னு இருக்கிறாளுங்க. நம்மளா ஃபோன் பண்ணாதான் உண்டு. ஃபோன் பண்ண உடனே வர வேண்டியது வீட்டுக்கு, அக்கா பாசம் இருக்காது உனக்கு, அப்படி இப்படின்னு பேசுவாளுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்கு தான் அவ்வளோ ஃபோன் பண்றாளுங்கன்னு பார்க்குறேன் நானும். இந்த ராதிகா வீடு வாங்கினா ஒரு வார்த்தை நமக்கு சொன்னாலாமா? ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறா, என் வீடு பாரு புது வீடு அப்படி சொல்லிட்டு நின்று அழகா நின்று ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் மட்டும் வைக்க தெரியுது. ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்ல தெரியல. அவளா என்னைக்கு ஃபோன் பண்ணி என்னைக்கு சொல்றேன் நானும் பார்க்குறேன். 3 மாசமா மழை பெஞ்சபடியா இருக்குது. ஊர் ஃபுல்லாக வெள்ளக்காடா போயின்னு இருக்குது. நாடா தங்கச்சி லட்சுமணன் ஒருத்தி இருக்கிறாளே, அவளுக்கு ஃபோன் பண்ணி மழை பெய்தாங்க, வீட்டான தண்ணி வந்துச்சா, தண்ணி அதிகமாக இருந்தால் வந்து எங்கள் வீட்டில் 2 நாள் இருந்துட்டு போ அப்படி இப்படின்னு என்ன ஒரு ஃபோன் பண்ணி ஒரு பாசமாக பேசுகிறாளுங்களா? செத்தா சாப்பிட்டோன்னு விட்டு வச்சுக்கிறாளுங்க போல இருக்குது நம்மள. நோட்டீஸ் கீட்டிஸ் தூக்கின்னு வரட்டும் இந்த பக்கம், எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனு, வாடி தங்கச்சி 4 நாள் வந்துரு, முன்னாடியே வந்துரு, எல்லாத்தையும் முன்னாடி நீ தான் செய்யணும், எவ்வளோ சொல்லின்னு வரட்டும் அன்றைக்கி இருக்குது பாரு அவ்வளோ. என்னடா இவளுக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, நம்ம சின்ன சித்தி பொண்ணாச்சே பார்த்துக்கலாம், நம்ம தானே அவளுக்கு அக்கா தங்கச்சி, அவளுக்கு ஒரு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி வேற யாராவது இருக்கிறாங்களா, நம்ம தானே எல்லாமே பார்த்துக்கணும். கொஞ்சம் கூட கிடையாது. சின்ன வயசுல ஒன்றும் மண்ணுமா பரண்டு வளர்ந்தோம். கல்யாணம் ஆன பிறகு அவ குடும்பம் பார்த்து அவ இருக்கிறா. ஒரு நாளைக்கு நானே அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாக்கு பிடிக்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டு வர போறேன்.
அம்மா இங்கே தான் இருக்காங்களா? நான் போய் வீடு ஃபுல்லாக தேடிட்டு வரேன். எதுக்கும் தள்ளியே நிற்போம். மா
என்ன?
ஐயோ மூஞ்செல்லாம் மாறி போச்சே, கேட்கலாமா வேணாமா? ஒன்றும் இல்லைம்மா, ஒரு 50 ரூபா வேணும்.
தின்ன தட்டை கழுவி வைக்க துப்பு கிடையாது, 50 ரூபா வேணுமா? தண்ணி தூக்கி மூஞ்சில ஊற்றி ஓடி போயிடும் மரியாதையா. மா போர் அடிக்குதுமா, எதனா சாப்பிடும் போல தோணுது. நான் போய் சுட சுட சமோசா வாங்கிட்டு போறேன், காசு கொடுங்க. வேலை வெட்டி இல்லாதவங்க தண்ணி போர் அடிக்கும். இங்க எவ்வளவு சாமான் இருக்கு பாத்தியா, வந்து தொலைக்கு வா, தொலைக்கிட்ட துணி தச்சு போடு. ஐயோ சாமான்லாம் என்னால திறக்க முடியாதுப்பா, தண்ணியில கை வச்சா எனக்கு ஜுரம் வந்துடும். ஆமா இவ்வளவு மட்டும்தான். இவங்க அம்மா வந்து 10 மாசம் வயிற்று சுமந்து பெத்தாங்க. எங்கெல்லாம் வந்து கிணத்துல இருந்து தூக்கி வந்துட்டாங்க. எங்களுக்கு தண்ணியில கை வச்சா ஜுரம் வராது. இப்படியே ஏமாத்தி சுத்தின்னு வா நல்லா. சின்ன குழந்தைல தான் எந்த ஒரு வேலையும் வாங்காம குழந்தைங்க குழந்தைங்கன்னு பார்த்து வச்சிருந்தேன். எருமை கடை வயசாகுதுல, இப்போ அது வீட்டு வேலை செய்யலாம்ல, காலத்துக்கு நானாவே செஞ்சு இருக்கணும். நான் கழுவி தருவேன் தட்டலாம், அப்புறம் சரியா கழுவல சோப்புலாம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவீங்க. நான் எத்தனை வாட்டி செஞ்சு கொடுத்துருக்கேன், எத்தனை வாட்டி என்ன திட்டிருக்கீங்க? சரி வேலையை ஒழுங்கா செஞ்சா நான் ஏன் திட்ட போறேன்? சரி அதெல்லாம் இருக்கட்டும், காசு கொடுங்க. காசு எங்க வச்சிருக்கீங்க? டிவி மேல இருக்கா இல்ல பீரோல இருக்கா? மரத்துல காய்ச்சி தொங்குது பாரு, பச்சை பூ. மரத்துல எந்த மரத்துல? மரத்துல முருங்கைக்காய் தான் காய்ச்சி தொங்குது, பணம் எங்கேயுமே காய்க்கலையே. ஏன் உங்க அப்பா தான் தினமும் ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து கொடுக்குறாரு, அதை தின்றதெல்லாம் பத்தாதா? இப்ப தனியா சமோசா வேற வேணுமா உங்களுக்கு? ஐயோ அப்பா நேற்று வந்து சிப்ஸும் அந்த காராசி தான் வாங்கிட்டு வந்தாரு. எங்க உனக்கு சமோசா எனக்கு நான் டெய்லி சொல்லி அனுப்புறேன், வாங்கிட்டு வந்து தர மாட்டேங்கிறாரு. மறந்துட்டு மறந்துட்டு வந்துறாரு. கேட்டா நான் வரத்துக்குள்ள காலி ஆயிடுச்சுமா, இல்ல மறந்துட்டுமா, இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம தெரு முனையில இருக்கு பத்தியா டீ கடை, அங்க போடுறாங்க சமோசா, நல்லா சுட சுட வாசனை, வெங்காய சமோசா போல இருக்குது, நல்லா வாசனை அடிக்குது. போய் வாங்கிட்டு வரேன்.
அங்கே ஒரு சமோசா 7 ரூபான்னு சொல்லுவான். இத்தனூறு தான் இருக்கும், ஒரு வாயம் பத்தாது, ஒன்றும் பத்தாது. அதை போய் இப்போ காசு கொடுத்து வாங்கிட்டு வர மணி.
அம்மா அதான் நல்லா சூப்பர் டேஸ்டா இருக்குமா, சின்னதா இருந்தா கூட டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், காசை கறி ஆக்கதா இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் உனக்கு. சமோசா செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருளும் வீட்லயே இருக்குது. வீட்லயே செஞ்சு சாப்பிட்றதுக்கு உனக்கு கேடு உனக்கு.
அம்மா எனக்கு செய்ய தெரியாதும்மா.
அந்த ஃபோனை 24 மணி நேரமும் வச்சு நோண்டின்னு இருக்குல்ல, அதில் பாரு சமோசா எப்படி செய்யறதுன்னு. அதில் போட்டிருக்குமா, அதே மாதிரி செய். அம்மா சாமான் துடைக்கிட்டு வரேன், அம்மா சுட்டு வை.
எது ஃபோனை பார்த்து செய்யவா? ஏம்மா அவங்க சொல்ற மாதிரிலாம் செஞ்சா வராதுமா, அது அவங்களுக்கு மட்டும் தான் நல்லா வரும், நம்மளா செஞ்சா நல்லா வராது.
அப்படியா? சரி போய் வீட்டில் வேற ஏதாவது வேலை பாரு, நான் துணி போய் போய் ஊற வச்சு போய். சமோசா கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அம்மா
ஓடி போயிடுனா மரியாதையா. துட்ட கறியாக்கத்துக்குனே பிறந்துருக்குதுக்குமா.
ச்சே, இந்த அப்பா அந்த மாதிரி தான் பண்றாரு, இந்த அம்மா அப்படி தான் பண்றாங்க. இந்த சமோசா சாப்பிட முடியுதா நம்மளால?
காசு சம்பாதிக்கிறவங்க தான் காசோட அருமை தெரியும்.
இந்த சமோசா வாங்கறதுக்காக நம்ம எங்கேயாவது பார்ட் டைம் ஜாப்ல வேலைக்கு சேர்ந்துக்கணும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே அங்கே போய் வேலைக்கு போயிட்டு வந்தா காசு கொடுப்பாங்க, ஒரு 50 ரூபா கொடுப்பாங்க. வரும்போது சமோசா வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்துடலாம்.
போய் பார் தெரியும், 50 ரூபாய்க்கு என்ன பிழி பிழி வாங்கின. நீலாம் அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்தாதான் நீலாம் அடங்குவ. போ போ, அங்கே 50 ரூபா தருவாங்க, சமோசா வாங்கி சாப்பிட்ட வீட்டில் வந்து பத்துக்குமா.
வேலைக்கு போறேனா இல்லையான்னு பாருங்கம்மா.
நானும் அதை பார்க்கணும் எதிர்பார்த்துன்னு இருக்கேன். போ போ, போனாதான் கொழுப்பு அடங்கும்.
ஒரு சமோசாக்காக எவ்வளவு போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்குது.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
இவ வேற உயிரை வாங்கறதுக்கு நம்ம.
என்னடி அம்மா நல்லா கொடுத்தாங்க போல இருக்குதே. என்ன சமோசா வாங்க போற?
எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பா. நம்ம அம்மா கத்துருந்தா ஊர் ஃபுல்லா கேட்டுருக்குமா, இவளுக்கு கேட்காம இருந்திருக்குமா என்ன? தெரிஞ்சுதான் கேக்குறா.
ஆரம்பத்திலே சொன்னேன், அம்மா கிட்ட போய் எதுவும் கேட்காத, அம்மா கிட்ட இருந்து 10 ரூபாய் கூட வாங்க முடியாது, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், அப்பா சம்சா வாங்கிட்டு வருவாருன்னு. நான் போய் அம்மாட்ட கேட்பேன், அம்மா எனக்கு கொடுப்பாங்கன்னு போனேன்ல, நல்லா கொடுத்தாங்களா?
ஏனே உன் ஃப்ரெண்டுங்க கிட்ட என்ன கேட்ட பார்ட் டைம் ஜாப் இருந்தா கொஞ்சம் கேளுறி.
பார்ட் டைம் ஜாப் தானே? இருக்கு இருக்கு.
கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ண சொல்றி. அங்க போய் தான் சமோசா வாங்குறதுக்கு காசு டெய்லி ரெடி பண்ண போறேன்.
50 ரூபா கொடுத்தா போதுமா டெய்லியா?
ஆ போதும்டி.
உன் அதிர்ஷ்டம். கரெக்டாக வேக்கண்ட் இருக்கு.
எங்கடி வேலை?
பக்கத்து தெருவில் இந்த சாக்கடைலாம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குதா, போய் செஞ்சு கொடுத்தேன்னு வச்சுக்க, டெய்லி 50 ரூபா கொடுத்துருவாங்களாம். அதை வாங்கி போய் சமோசா வாங்கி சாப்பிட்டு போ.
சீ, ப.
அம்மாவே அப்புறம் வந்து செஞ்சு தருவாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார். சமோசா வாங்கிறதுக்கு போகலாம் பார்ட் டைம் ஜாப் செய்யறதுக்கு.
அம்மா தானே உனக்கு சமோசா வேணா நீயே செஞ்சு சாப்பிடு, வீட்டுல எல்லா பொருளும் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்கடி.
அப்படியா? வீட்டில் எல்லா பொருளும் இருக்காம்மா?
அம்மா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
சரி அப்போ போய் செஞ்சு சாப்பிடு போ. அப்புறம் எதுக்கு போய் காசு கேட்டுருக்க?
ஏண்டி செய்ய தெரிஞ்சா நான் செஞ்சு சாப்பிட மாட்டேன்டி, எனக்கு செய்ய தெரியாதுடி.
உனக்கு காப்பியே சரியா போட தெரியாது, நீ எங்கேருந்து சமோசா செய்வ? சரி செய்ய தேவையான பொருளை எடுத்து வந்து வை, என்ன செஞ்சு தரேன்.
நீ அடி செய்ய போற சமோசா? உனக்கு செய்ய தெரியுமா?
இங்கே ஃபோனை பார்த்து செய்ய கற்றுக்க வேண்டியதுதான்.
அப்புறம் நல்லா வரலன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் நீ.
அக்கா கை வச்சு ஒரு நாள் சரியா வராமல் போயிருக்குதா? போ போ, தேவையான பொருள்லாம் எடுத்துன்னு வா, சொல்கிறேன் பார்.
மைதா மாவு, வெங்காயம், உப்பு, அப்புறம் வந்து பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்துன்னு வா. போய் உள்ள எண்ணெய் இருக்கான்னு பாரு பொரிக்கிறதுக்கு.
இதை செய்கிறேன், சரி இதை எடுத்துன்னு வரேன். இவ்வளோ நம்பி எடுத்து வந்து கொடுக்கலாமா எல்லாத்தையும்? வேற என்ன பண்றது, இதை விட்டா நமக்கு வேற வழி கிடையாது சம்சா சாப்பிட்றதுக்கு.
சரி, நம்ம முதல்ல எப்படி சமோசா செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும்.
ம் கோன் ஷேப் நல்லா வந்துச்சு. அவ்வளோதான், எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான்.
ஏடி இதுல மசாலாலாம் எதுவுமே வைக்கலையா? இரு வெங்காயம் எடுத்து வந்து கொடுக்குறேன், அதெல்லாம் அறுத்து இதுக்குள்ள வை, அப்பதான் சூப்பரா இருக்கும்.
வெங்காயமா? ஐயோ, வெங்காயம்லாம் கட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். கண்ணில் தண்ணிலாம் வரும். என்ன பண்ணலாம் இப்போ? அதுக்குள்ள என்ன வைக்கலாம்? ஏய், காலைல அம்மா உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சாங்களா? இருக்குதா?
ஆ இப்படி அதை வச்சு ரெடி பண்ண போற?
கடையில் சம்சாக்குள்ளே என்னத்தை வச்சு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு தான் அதுக்குள்ளே வச்சு மச்சு எண்ணெயில் பொரிச்சு தராங்க, புரியுதா? அம்மா ஆல்ரெடி செஞ்சே வச்சுருக்குறாங்க, போய் எடுத்துன்னு வா. அதுக்குள்ளே வச்சு பொரிச்சு எடுத்துடலாம்.
அப்படியேடி, இது எனக்கு தெரியாம போச்சு தன்னால.
போ போ, அதுக்கு தான் ஒரு அக்கா வேணும்னு சொல்கிறது. அக்கா இருந்தால் தான் இதெல்லாம் சொல்லி தரது கரெக்டாக இருக்கும்.
இப்படியே ஊரை ஏமாத்திட்டி நீ நல்லா.
பேச்சக்குறை பேச்சக்குறை, சம்சா வேணும்னா பேச்சக்குறை.
இவ சம்சா செஞ்சு தரேன்றதுனால இவ போற சீனெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குமா.
பரவாயில்ல, நம்மளுக்கும் மூளை நல்லா தான் வேலை செய்யுது. வெங்காயம் அறுத்துக்கணும், மசாலா வதக்கிக்கணும், யாரால முடியும்?
இந்த உருளைக்கிழங்கு பொரியல் எடுத்து வந்துட்டேன் பாரு.
ம் கொடு கொடு.
இந்த அப்படி
ம் அப்படியே உட்கார். கோன் செஞ்சு செஞ்சு தருவேன். அதுக்குள்ளே இந்த மசாலா வச்சு ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணு, புரியுதா? எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நானே செய்யணும், லேட் ஆகும்.
ஏண்டி இவ்வளவு செஞ்சுட்டா, இதே செஞ்சிடாண்டி நீ.
ஓ, எல்லாத்தையும் நானே செய்வேன், நீ நல்லா சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்துடுவ முன்னாடி. பேட்டை தூக்கினேன், எனக்கு 4 எனக்கு 5ன்னு. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதா? இழுச்ச வாய்ச்சுன்னு தெரியுதா என்ன பார்த்தா?
இதுக்கு அம்மா கிட்ட காசு கேட்டேன். கடையில போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் நிம்மதியா. வீட்டுல எல்லா பொருளும் இருக்குது, செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு வேலை பாரு.
ம் உட்காரு, அப்படியே உட்காரு.
ஏ போதுமான்னு பாரு, மசாலா இதுக்குள்ள வச்சது.
ஆ போதும் போதும், எல்லாத்துக்கும் வரணும் இல்லையா? கொஞ்சம் பார்த்து வை, இல்லைன்னா எம்டி கொண்டா நின்றுடும். எல்லா மாவுக்கும் வரணும். கரெக்டாக ஒரு ஒரு ஸ்பூன் வை, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு ஒரு ஒரு ஸ்பூன் வை.
ஆ ஒரு ஸ்பூன் தண்ணி வச்சிருக்கேன்.
ம் அப்படியே அந்த எட்ஜஸ் இருக்குது பார்த்தியா, தண்ணி தொட்டு அப்படியே லாக் பண்ணு. அப்போ தான் அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வெளியில் வராது.
தண்ணி தொடணுமா?
ஆமாம், தண்ணி தொட்டு அந்த முனையில் அப்படியே தடவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணு. ம் இன்னும் இந்த கடைசியாக இது மட்டும்தான். இதை ஒட்டிட்டேன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் வேலை.
இப்படி பார்க்கும்போது நல்லா சூப்பரா இருக்குல்லடி, அப்படியே சாப்பிடலாமான்னு இருக்கு.
ஆமாம், பச்சையாக தின்னு, நல்லா வயிற்றால போவோம்.
சரி பச்சை சாப்பிட நல்லா தான் இருக்கும். அம்மா சப்பாத்தி செய்யும் போது மாவுல எடுத்து சாப்பிட்டுருந்தேன், நல்லா டேஸ்டா தான் இருக்கும்.
அப்போ ரெண்டு சம்சம் பங்கு எடுத்துக்கோ, மீதி நான் பொரிச்சு எடுத்துன்னு வரேன்.
சரி சரி பொரிச்சே குடுடி.
அதுக்குள்ளே அவசரப்படுவா.
பரவாயில்லடி, 50 ரூபாய்க்கு சம்சா வாங்கியிருந்தேன்னா ஒரு 5 6 ஒரு 7 8 கிடச்சிருக்கும். இங்க பத்தியா நிறைய சமோசா, ஆளுக்கு 10 10 சமோசா சாப்பிடலாம்ல.
ஆமாம், அதுக்கு தான் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட பொருள் வாங்கி வீட்டிலேயே செய்யறது நல்லது. அப்போ தான் நிறைய கிடைக்கும் நமக்கு.
ஆனா வீட்டுல சாப்பிட்றதுக்கு செய்யறதுக்குள்ள இந்த மாவை திரட்டி அதை கோன் பண்ணி அதுக்குள்ள மசாலா வச்சு அதை ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள முது எலும்பு கலண்டி போச்சு.
இப்போ நிறைய சம்சா செய்யணும்னா முது வலிலாம் ஏற்றுட்டு தான் ஆகணும். சும்மாவே கிடச்சிருமான்னு எல்லாமே. இதுவும் எனக்கு செய்ய தெரிஞ்சதுனால இப்போ செஞ்சு தரேன், இல்லைன்னா என்ன பண்ணுவ நீ?
ஆமா ஆமா, அப்படியே ஓவரா சீன் போடாத. ஏது போய் இது என்ன பொரிச்சு எடுத்து வந்து கொடு.
கொஞ்சம் நம்மளை பெருமையாக பேசுறதுக்கு கூட மாட்டாளே.
ரெடி ஆயிடுச்சாடி?
ஏண்டி இப்போதானே எண்ணெயிலேயே போட்டுன்னு இருக்கேன். ஒரு 5 நிமிஷமாவது வேகணும்டி. அமைதியா இருடி.
சீக்கிரமா எடுடி, பசிக்குது எனக்கு.
இவ ஒருத்தி வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டா. எனக்கே பயமா இருக்கு இந்த எண்ணெய் எல்லாம் கொதிக்கிறத பார்த்தா. வர சீக்கிரம் சீக்கிரம்ன்றா.
ஐயோ, சமோசா சாப்பிட போறோம் நினைக்கும் போது எவ்வளவு ஜாலியா இருக்குது. சமோசா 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 சமோசா.
வாயை மூடி நில்லுடி. ஐயோ ஒரு சமோசா தீ இதே இதில். இதை மட்டும் எடுத்துட்டுனா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மொத்தம் சமோசாவும்.
பரவாயில்லடி, நிறைய சமோசா வந்திருக்குடி.
ஆமாம், நின்று சுட்ட எனக்கு தானே தெரியும் கால்வலி.
சரி, நான் எடுத்துட்டு போய் சாப்பிட்டுனே இருக்கேன், பொறுமையா வா. நான் அதை எடுத்து முடிச்சிட்டேன்.
சம்சால கையை வச்சா கையை உடச்சி போடுவேன். இரு நானும் வரேன்.
சீ, கை கெட்டது வாய் கெட்ட விடாம பண்றாமா இவ. எவ்வளோ நேரம் தான் நானும் நின்று வெடி வெடிச்சு பார்த்துன்னு இருக்கிறது. ஒன்னாவது தராளா சாப்பிட்றதுக்கு? ரொம்ப கொடுமைக்காரியா இருக்காமா இவ.
வெந்துடுச்சு, எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதுதான்.
ஏண்டி நீ மட்டும் நிறைய வச்சிருக்கேடி, எனக்கு மட்டும் கொஞ்சமா கொடுத்துருக்க.
ஓ, தட்டில் இருக்குது மொத்தமாக எனக்கு நினச்சிக்கினே நீ. ஆளுக்கு 4 நாள் தான், புரியுதா? மொத்தத்தையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்பா வர வருவார், அம்மா வர வருவாங்க. அவங்களுக்குலாம் வேறு தரணும். 4 நாள் மட்டும் தான் எடுத்துக்கணும். நீ 4 எடுத்துக்க, நான் 4 எடுத்துக்கிறேன்.
டேய், கடையில வாங்கினா தாண்டி 1 2 3 அப்படி சாப்பிடணும். நம்ம வீட்டுல நிறைய செஞ்சு வச்சிருக்கோம், நிறைய சாப்பிடலாம்டி. ஆளுக்கு 10 10 எடுத்துக்கலாம்டி.
இது ஒரு பெரிய பெரிய சம்சாவாக இருக்குடி, உன்னால் சாப்பிட முடியாதுடி.
ஏய், நான் சாப்பிடுவேன்டி.
நீ சாப்பிடுவியா? அப்போ சாப்பிடு.
இது என்னடி இது, இவ்வளவு சமோசா செஞ்சு வச்சிருக்கீங்க? மா, நம்ம வீட்டுல இருந்த மாவுல இவ்வளவு தான் வந்தது. எந்த மாவுல எடுத்து செஞ்சீங்க? அந்த சில்வர் தூப்ல இருந்தது அந்த மாவு தான். ஐயோ, நேத்து தான் ரேஷன்ல அதிசயமா கோதுமை போட்டானு வாங்கி வச்சிருந்தேன். மொத்த கோதுமையும் காலி பண்ணிட்டாளுங்களாம்மா. அரைச்சி வச்சு தப்பா போச்சு. 2 கிலோ கோதுமை காலி பண்ணி வச்சுட்டாங்க. நான் பாக்கெட்ல இருக்க அந்த 1/4 கிலோ மைதாவை எடுத்து செய்ய சொன்னேன் சமோசா. இந்த மாதிரி கோதுமை மாவை எடுத்து காலி பண்ண சொன்னேன். அந்த 2 கிலோ கோதுமாவே 6 மாசத்துக்கு வச்சுக்கலாம்னு பார்த்தா இதோட கோதுமை எப்போ போடுவான்னு தெரியல. ரேஷன்ல மொத்தத்தையும் காலி பண்ணிடுதுங்களே.
ஐயோ போச்சு, மொத்த கோதுமையும் காலி பண்ணிட்டுமா? இவ தான் சொன்னா அம்மா அந்த மாங்காய் தான் செய்ய சொன்னாங்கன்னு.
பிள்ளைங்களா இதுங்க, பிள்ளைங்களா இதுங்க, என் உயிரை எடுக்கிறதுக்குன்னே பெற்று வச்சுக்கிற மாதிரிங்களா. இது சொல்றது எவ்வளோ என்ன காலி வச்சு தெரியலையே. 1 கிலோ பாம் ஆயில் வாங்கி வச்சிருந்தேன் ரேஷன்ல, அதையும் காலி பண்ணிட்டுங்க. மொத்தத்தையும் ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு நான் வச்சுக்கின்னு எப்படி குடும்பம் நடத்தலாம்னு பார்த்துன்னு இருந்தேன். மொத்தத்தையும் ஒரே நாள்ல ஒரே வேலையில தீர்த்துட்டுங்கம்மா. மா, நீ தானேம்மா செய்ய சொன்ன? பேசாம 50 ரூபா கொடுத்து தொலைஞ்சிருக்கலாம். வீட்டில் செஞ்சீங்கன்னு சொன்னது பாவமா போச்சு. அதுக்கு 2 2 சாப்பாடு வீட்டில் செய்யுங்கன்னு சொன்ன பாவத்துக்கு வீட்டில் இருந்த 2 கிலோ கோதுமை காலி, 1 லிட்டர் பாமாயில் காலி, எல்லாம் காலி. அதுக்குள்ள என்ன வச்சு செஞ்சிருக்கீங்க? வெங்காயத்தை காலி பண்ணிட்டீங்களா? வெங்காயம் விற்கிற வரைக்கும் பொருள் வாங்கி வைக்க முடியல வீட்டில்.
அம்மா வெங்காயம் எடுக்கலம்மா, நீங்கள் காலையில் செஞ்சீங்களா உருளைக்கிழங்கு பொரியல, அதை வச்சு செஞ்சுருக்கோம்.
அது கதையை முடிச்சிட்டிங்களா? அதுதான் மதியானத்துக்கு சாப்பாடு தொட்டுக்கலான்னு பார்த்தேன், அதையும் திட்டுட்டீங்களா? நீங்கள் தான் விலை வெங்காயம் விலை ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொன்னீங்க, அதனால தான் உருளைக்கிழங்கு பொருள் வச்சு செஞ்சுட்டோம். என்னங்கம்மா சம்சா சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கு. சூப்பராக தான் இருக்கும், சூப்பராக தான் இருக்கும். உங்ககிட்ட கத்தி கத்தியே எனக்கு உயிர் போகுது. அவ்வளோ கூட சாமான், அவ்வளோ கூட துணி எல்லாம் துவச்சி வச்சுட்டு வரேன். எங்க உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம் பார்த்தா கத்த வைக்கிறாளுங்கம்மா என்ன. என்னால் முடியலப்பா, என்னால் முடியல.
ஸ்கூல் லீவ் விட்டா இந்த வீட்டை ஒரு ரெண்டா ஆக்குறதே எங்களுக்கு வேலை. இன்னும் கிச்சன்ல வேற என்ன அமக்கலம் பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல. தொடச்சி சுத்தமா வச்சிருந்தேன். இன்னும் அமக்கலம் பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல. இன்னும் அங்கே போனா தான் தெரியாது வேற. இந்த மாதிரி வேலை செஞ்சாலும் குத்தம் சொல்றாங்க, வேலை செய்யனாலும் குத்தம் சொல்றாங்க. ஏண்டி இப்ப என்னடி பண்றது?
இப்போ பாரு கதையை. சரிடி, அம்மாவுக்கு சம்சா வேணாம் போல இருக்கு. வா, நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடலாம். அந்த இடத்துல இருக்குது, நீ எடுத்துக்கோ. அந்த இடத்துல இருக்குது, நான் எடுத்துக்கிறேன்.
என்னைய சமோசா வேணாம் நான் எப்படி சொன்னேன் உங்ககிட்ட? ஏமோ இப்ப சிரிச்சே நீ. எனக்கு நான் சம்சா வச்சு கொடுங்கடி. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன்.
அம்மா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேம்மா. ஏம்மா இந்த மாதிரி பண்றீங்க நீங்க? எடிடி எடி சம்சா எடிடி. கூட கொஞ்சம் காப்பி போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்க சூப்பரா இருக்கும் அந்த சமோசாக்கும் அந்த காப்பிக்கும். வா, பரவாயில்ல, சமோசா நல்லா தான் செஞ்சிருக்கீங்க. எனக்கு கூட இப்படி செய்ய தெரியாது. இந்த அம்மாவை பாடி வேணாம் வேணாம் சொல்லிட்டு ஒரு தட்டு சம்சா எடுத்து வச்சுருக்காங்க.